மானடி சேர்ந்தார் மிழர்மிசை நீண்டு வாழ்வார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வானும் உயிர்க்கே. ஒன்றா உலகத்தில் விபுதியால் மிக்கவை செய்தாரைத் தாம்தாம் தகுதியால் வென்று விடல். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் மிழர்மிசை நீண்டு வாழ்வார்.
எத்தனை தெரியும்? எத்தனை தெரியும்? எத்தனை திருக்குறள் தெரியும்பா? 15, 15. Okay, very good. நல்ல முயற்சி, பாராட்டுக்கள். Super, thank you. அடுத்தது எத்தனைம்மா? 40. ஆ, சரி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆஷிதா, இரண்டாம் வகுப்பு, ஆசி ஸ்கூல். திருக்குறள். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் அற்றான் தலாரெனின். மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நிலனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. இருள் சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லல் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லல் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்று பாட்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பார்க்கு துப்பாய தூமழை. விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் வியனுலகத்து உண்ணினும் உடற்று பசி. ஏரினுளார் உழவர் புயலினும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றும் ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றும் ஆங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்து எழிலி தான் நல்கா தாகிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் மறுக்குமேல் வானோர்க்கு ஈண்டு. தானம் தவமிரண்டு தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது உலகு. புகழ் ஈதல் இசைப்பட வாழ்தல் அதலது ஊதியம் இல்லை உயிர்க்கு. உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறைப்பக்கு ஒன்று ஈவல் மேல் நிற்கும் புகழ். ஒன்றார் உலகத்து உயர்ந்த புகழ் அல்லார் பொன்றாது நிற்பதொன்றில். நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. நத்தம் போல் கேடும் உள்ளது ஆகும் சாக்காடும் மெத்தகருக்கு அல்லால் அரிது. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவாது எவன் வசையென்ப வைத்தார்க்கு எல்லாம் இசையினும் எச்சம் பெறார் விடின்.
வசைநில வன்பயன் குன்றும் இசையில்ல யாக்கை பொறுத்த நிலம். வசியொலியை வாழ்வாரே வாழ்வார் இசையொலியை வாழ்வாரே வாழாதவர். கல்வி கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையர் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். உவப்பத்தாலே கூடி உள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் பொழியை கற்றும் கற்றார் கடையர் கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை ஊறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சான்றோனும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப் புடைத்து. தாமின் புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல மற்றையவை. கேள்வி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றிற்கும் ஈயப்படும். செவியுணவீர் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்து. கற்றிலனாயினும் கேட்க ஒருவர்க்கு ஒரு கந்தன் ஊற்றாம் துணை. இழுக்கல்லுடை உளி ஊற்றிக்கொள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். எனைத்தானும் நலவே கேட்க அனைத்தானும் மான்ற பெருமை தரும். 50. நன்றி.
அருமைம்மா, சூப்பர். எத்தனை நாள் எடுத்துக்கிட்டேன் இந்த திருக்குறள் வாசிப்பு பழக்கத்துக்கு? எத்தனை நாள் தேவைப்பட்டுச்சு? 50 திருக்குறளும் எத்தனை நாளாக மனப்பாடம் பண்ணேன்? 46 சொல்லியிருக்க. எத்தனை நாள் தேவைப்பட்டுச்சு? நான் போயிடுறேன் சார்ன்றியா? சரி, ஓகே, நன்றி. ஆ, சிறப்புமா, சிறப்பு, வாழ்த்துக்கள். Full address.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன்.
உன்னுடைய பேரை சொல்லிடுமா? பேர் எல்லாமே சொல்லிடு.
என் பெயர் KP Yakshitha. 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். RC school.
60. ம், சூப்பர்மா, ஸ்டார்ட்.
அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனில் மலமிசை இஃது மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நிலானடி சேர்ந்தார்க்கு யாதும் உரிமை இல. இருள் சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கர் நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லல் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லல் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளே வணங்கா தலை. பிறவி பெருங்கடன் நீடுவர் நீத்தார் இறைவனடி சேராதாம். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமில்லம் எட்டினாற் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தரை காண்பது அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தணிந்து எழிலி தான்நல்கா தாகிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமிழ் வானோர்க்கு ஈண்டு.
விண்ணின்று பொய்ப்பின் பிறுநீர் வியனுலகத்துள் நீடு உதற்றும் பசி. ஏரின் உலா உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். நீரின்றி அமையாது உலகு எனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கு ஈண்டு. அதிகாரம் புகழ். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறைப்பார்க்கு ஒன்றி ஈவார் மேன்மிக்கும் புகழ். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழெல்லாம் பொன்றாது நிற்பதொன்று. நிலவெறி நீள்புகழ் ஆற்றின் புலவரைப் போற்றாது புத்தேள் உலகு. நத்தம்போல் கேடும் உளது ஆகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் எளிது. தோன்றின் பொருளோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோற்றாமை நன்று. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். வசையென்ப வைத்தார்க்கு எல்லாம் இசையெனும் எச்சம் பெறார்விடின். வசைநிலா வன்பயன் குன்றும் இசையலர் யாக்கை பொறுத்த நிலம். அதிகாரம் கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடைய என்ப கற்ற முகத்தின்று புண்ணுடைய கல்லாதவர். உவப்ப தலைக்கூடி உள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் நிலாப்போல் ஏகற்றும் கற்றார் கடையே கல்லாதவர். தொன்னை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்தனையும் கல்லாத வாறு. தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு காமொருவர் கற்றறிந்தார். ஒருமைக்கண் தான்கற்ற கல்வி ஒருவற்கு எளிமையும் ஏமாப்புடைத்து. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. பண்புடைமை. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளம் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளம் பண்புள்ள பாடறிவார் மாட்டு. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் பண்புக்கு மாய்வதமர். அறம்போலும் கூர்மையரேனும் அறம்போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். பண்பினான் பெற்ற பெருஞ் செல்வம் நன்பால் கலன் தீமையால் திரிந்தற்று. செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றிற்கும் ஈயப்படும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். நன்றி.